தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அன்னை மரியாள் வெறுக்கும் மூன்று நபர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அன்னை மரியாள் வெறுக்கும் மூன்று நபர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அன்னை மரியாள் அவர் இறைவனின் தாய். அவர் யாரையும் வெறுப்பது கிடையாது, அனைவரையும் அன்பு செய்யக்கூடியவர். அன்னை மரியாள் மூன்று பேரை வெறுக்கின்றாரா? நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுப்பதற்கு முன்பாக மங்கள வார்த்தை ஜெப கேட்டபொழுது அவர் மகிழ்ச்சியில் ஒரு பாடலை பாடுகிறார். என் ஆன்மா இறைவனை ஏற்றி போற்றி மகிழ்கிறது என்ற பாடலை அவர் பாடுகிறார். அந்த பாடல் வரியில் மூன்று நபர்களை அந்த பாடல் மூலம் வெறுக்கின்றார். முதலாவதாக அவர் கூறுவது, இருதய சிந்தையில் அகந்தையுள்ளவர்களை அவர் சிதறடித்தார் என்று கூறுகிறார். இருதயத்திலே அகந்தையுள்ளவர்கள், ஆணவக்காரர்கள், செருக்குற்றவர்கள், இவர்களை அன்னை மரியாள் வெறுக்கிறார். இவர்களை ஆண்டவர் சிதறடித்தார் என்று பாடுகிறார் தன்னுடைய பாடலில். அகந்தையுள்ளவர்கள், ஆணவக்காரர்கள், செருக்குற்றவர்கள், தலைக்கணம் பிடித்தவர்கள், இவர்களை அன்னை மரியாள் வெறுக்கின்றார். ஆகவே அன்னை மரியாளுடைய அன்புக்கு உரியவர்களாக வாழ விரும்புபவர்கள் அகந்தையுள்ளவர்களாக, செருக்கு இல்லாதவர்களாக, ஆணவக்காரர்களாக இருக்கக்கூடாது. இரண்டாவதாக, பலவான்களை ஆசனங்களிலிருந்து தள்ளி தாழ்மையுள்ளவர்களை உயர்த்தினார் என்று கூறுகிறார். தன்னுடைய உடல் பலத்தால் பிறரை தாக்குபவர்களை, பிறருக்கு எதிராக செயல்படுபவர்களை அன்னை மரியாள் வெறுக்கிறார். தாழ்மையுள்ளவர்களை உயர்த்தினார் என்று கூறுகிறார். அதாவது உடல் பலம் இருக்கிறவங்களை வந்து வெறுக்கிறார்னு சொல்லலை, தன்னுடைய உடல் பலத்தை பயன்படுத்தி பிறர் மீது தாக்குதல் நடத்துபவர்கள், உடல் பலம் இல்லாதவர்கள் மீது தாக்குதல் நடத்துபவர்களை ஆண்டவர் வந்து கீழே தள்ளி அந்த தாழ்மையானவர்களை ஆண்டவர் உயர்த்தினார் என்று கூறுகிறார். ஆக தன்னுடைய உடல் பலத்தை காண்பித்து வன்முறைகளில் ஈடுபடுபவர்கள், வலிமை குன்றியவர்களை தாக்குபவர்கள், இவர்களை அன்னை மரியாள் வெறுக்கிறார். ஆகவே கிறிஸ்தவர்கள் தன்னுடைய உடல் பலத்தை பயன்படுத்தி பிறர் மீது தாக்குதல் நடத்தினால் அது அன்னை மரியாளுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக, பசியுள்ளவர்களை நன்மையால் நிரப்பி ஐஸ்வர்யன்கால் ஐஸ்வர்யான்களை அவர் வெறுமையாய் அனுப்பிவிட்டார் என்று கூறுகிறார். அதாவது பசியுள்ளவர்களை நன்மையால் நிரப்புகிறார், ஐஸ்வர்யவான்களை அவர் வெறுமையாய் அனுப்பிவிட்டார் என்று சொல்லும் பொழுது ஐஸ்வர்யவான்களை அவர் வெறுக்கிறார். ஐஸ்வர்யவான் என்று சொன்னால் பணக்காரர்கள், செல்வந்தர்களை அன்னை மரியாள் வெறுக்கிறார் என்று சொன்னால் எல்லா செல்வந்தர்களையும் கிடையாது.
தன்னுடைய செல்வத்தை பயன்படுத்தி பிறருக்கு பசியை போக்குபவர்களை அன்னை மரியாள் வெறுக்கவில்லை. தன்னுடைய செல்வத்தை சேகரித்து வைத்துக்கொண்டு பிறர் பசியால் வாடும் பொழுது உதவாதவர்கள், அவர்களை அன்னை மரியாள் வெறுக்கிறார். இதைத்தான் சொல்கிறார், பசியுள்ளவர்களை நன்மையால் நிரப்புகிறார், ஐஸ்வர்யவான்களை அவர் வெறுமையாக அனுப்பிவிட்டார் அப்படிங்கிறார். ஆக செல்வந்தர்கள் பிறர் பசியை போக்க வேண்டும். பிறர் பசியை போக்காமல் தங்களுடைய செல்வத்தை மட்டும் கட்டி காத்து கொண்டு வந்தால் அவர்கள் அன்னை மரியாளின் கோபத்துக்கு ஆளாவார்கள். ஆக அன்னை மரியாள் இந்த மூன்று நபர்களை வெறுக்கிறார். ஒன்று, இருதயத்தில் அகந்தையுள்ளவர்களை வெறுக்கிறார், உடல் பலம் உள்ளவர்களை வெறுக்கிறார், அடுத்ததாக பிறருக்கு உதவாத செல்வந்தர்களை அவர் வெறுக்கிறார். ஆக அன்னை மரியாள் அன்பை பெரு பெற வேண்டும் என்று விரும்புபவர்கள், அன்னை மரியாளுடைய அடைக்கலத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் இந்த மூன்று குணத்திலிருந்து விடுபட வேண்டும். அன்னை மரியாளின் அடைக்கலத்தை போவோம், அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை பெறுவோம்.